ஹாய், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களை விட்டு பிரிஞ்சவங்க வந்து உங்ககிட்ட வந்து சேருவாங்களா? அது யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டு, உங்கள் எக்ஸோ உங்கள் பார்ட்னரோ உங்கள் ஹஸ்பண்டோ யாராக வேணாலும், உங்களோட பையனாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், உங்களை விட்டு சென்றவங்க வந்து உங்களை நோக்கி மறுபடியும் வருவாங்களா, உங்ககிட்ட வந்து ரீகன்சில் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி இந்த ரீடிங்ஸில் பார்க்கலாம். இது வந்து நான் மூணு pile வைக்க போகிறேன். அதில் ஏதாவது ஒரு பைலை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இது வந்து ஒரு ஷார்ட் ரீடிங்காக தான் இருக்கும். நான் எஸ்ஆர் நோ மாதிரி தான் இருக்கும். இதுக்கான பதில் வந்து எஸ்ஆர் நோ மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஃபஸ்ட்டு pile வந்து ப்ளூ கலர் பென், அதாவது இந்த light blue pen. Second pile வந்து இந்த டார்க் ப்ளூ பென், அண்ட் வந்து தேர்ட் pile வந்து இந்த பிங்க் கலர் பென். இந்த மூணில் ஏதாவது ஒரு பென்னை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சன் வந்து யாராக வேணாலும் இருக்கட்டும், எக்ஸ், பார்ட்னர், ஹஸ்பண்ட், இல்லை உங்கள் பசங்க யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டு, அவங்க வந்து மறுபடியும் உங்களை நோக்கி வருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். கண்ணை மூடி இந்த ரெண்டு மூணு பையில் ஏதாவது ஒரு பையிலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அதுக்கான ஆன்சர் சொல்லிக்கிறேன், ஓகேவா? கண்ணை மூடி செலக்ட் பண்ணிக்கோங்க, எந்த pile வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, செலக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு pile ப்ளூ கலருக்கு வந்து எடுக்கிறேன், ஓகேவா? உங்கள் பர்சன் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்க வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து ரீகன்சில் பண்ணுவாங்களா இல்லையா? எக்ஸ், பார்ட்னர், ஃப்ரெண்ட் யாராக வேணாலும் இருக்கட்டும். இது வந்து ஒரு எஸ்ஆர் மாதிரி, எஸ்ஆர் நோ மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து மறுபடியும் உங்ககிட்ட வந்து ரீகன்சில் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. Okay, pile one blue colour pen, light blue pen select பண்ணவங்களுக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. யாராக வேணாலும் இருக்கட்டும், உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து திரும்ப வந்து பேசுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பட் வந்து இது ஒரு நான் ஒரு பிரிவு மாதிரி தான் தெரியுது. ஒருத்தங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து அவங்களோட லைஃப்பை பார்க்குற மாதிரி இருக்குது. அவங்க வந்து அவ்வளோவா வந்து கேர் பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் நீங்கள் ரொம்ப வந்து யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, அவங்க எப்போ வருவாங்க, வருவாங்களா மாட்டாங்களா. நீங்கள் உங்களே வந்து யோசிச்சுக்கிறீங்க, ஏன் நம்மள்கிட்ட மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, நம்ம என்ன அவ்வளோ வந்து மதிப்பு இல்லாததா, அந்த மாதிரி நம்மக்கிட்ட மட்டும் ஏன் நம்மளை விட்டு போகிறாங்கங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்பவே வந்து கொஞ்சம் லோன். ஓகே, இதுக்கான பதில் வந்து இப்போ யூனிவர்ஸ் வந்து கொடுக்க விரும்பலை.
நீங்கள் இப்போ பிரிவில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசுவீங்களா பேச மாட்டீங்களாங்கிறது வந்து ஃப்யூச்சரில் தான் தெரியும். இப்போதைக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பதில் தர்ற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களுக்குமே உங்க இப்போதைக்கு வந்து இதுக்கான பதில் இல்லை. அவங்களுமே வந்து அவங்க லைஃப்பில் மேபி ஸ்ட்ரகிள் அண்ட் வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம். நீங்களுமே வந்து அவங்களோட காலிங் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப லோன்லியாக இருக்கிறீங்க. ஹெவி பேர்டனாக இருக்குது. இந்த pile பார்க்குறவங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. அவங்க கிட்ட பேசாமல் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. யாராக வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது உங்கள் எக்ஸ் பார்ட்னர், ஃப்ரெண்ட் யாராக வேணாலும் இருக்க போகட்டும், நீங்கள் அவங்க கூட ரீகன்சில் ஆகாமல் ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. ஒருத்தங்க வந்து அவங்களோட ப்ரொஃபஷ்னல், அவங்களோட லைஃப் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் இருக்கிறீங்க. இன்னொருத்தவங்க வந்து பெருசாக எதுவும் ஃபீலிங் இல்லாத மாதிரி ஒருத்தவங்க காமிச்சிக்கிறீங்க. பட் ரெண்டு பேருமே வந்து போத்தாக கொஞ்சம் ஃபீல் ஆகுற மாதிரி தான் இருக்குது. ரீகன்சில் பண்ணுவாங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஓகே, உங்களுக்கு ரொம்ப நாளாகவே வந்து இருந்த ஒரு ஒரு இந்த விஷயத்துக்கு விடையே தெரியலங்கிற மாதிரியான இருந்த விஷயத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முடிவு தெரியும். இப்போதைக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து இதுக்கான பதில் கொடுக்க விரும்பலை. ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு கிளியரான ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். ஓகேவா? ஒரு நல்ல ஒரு ரீகன்சில் கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஃப்யூச்சரில் ஒரு ரீகன்சில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து pile B blue colour pen select பண்ணவங்களுக்கான reading. Okay, உங்கள் பர்சன் வந்து உங்களை நோக்கி வருவாங்களா? யாரை வேணா இருந்துட்டு போட்டு அவங்க உங்ககிட்ட வந்து மறுபடியும் பேசுவாங்களா மாட்டாங்களாங்கிறத அந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, அவங்க பிடிச்சபடியில தான் இருக்கிறாங்க. நான் இறங்கியே வரமாட்டேன், நான் இறங்கியே வரமாட்டேங்கிற மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஒருத்தங்க வந்து மேபி உங்கள் பர்சனாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டு மேபி யாராவது ஒருத்தங்களா இருக்கலாம். அவங்க வந்து இல்லை நான் இறங்கியே வரமாட்டேங்கிறதுக்கான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. நீங்கள் என்னென்னா அவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆகிட்டு இருக்கீங்க. பட் உங்கள் பர்சன் வந்து பிடிச்சபடியிலே இருக்கிறாங்கன்னா இறங்கி வர மாட்டேன், என்னதான் வந்து எனக்கு உங்கள் மேலே பாசம் இருந்தாலும் இல்லைனாலும் நான் வந்து வரமாட்டேன், நீங்களாக வந்தாலுமே வந்து ஓகே. பட் நீங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எப்பண்டா வருவீங்க, நீங்கள் அவங்க மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க, எப்பண்டா அவங்க வருவாங்க, நம்ம அன்பை கொடுக்கலாங்கிற மாதிரியான விஷயத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. பட் உங்கள் பர்சன் இறங்கி வர்ற மாதிரி தெரியல. அவங்க அவங்களோட ஈகோ, ப்ரைடு அதில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதை விட்டு அந்த ஈகோ அந்த விஷயத்தை விட்டு இறங்கி உங்ககிட்ட வர்ற மாதிரி இல்லை. pile ஒன்னுக்கு வந்து ஒரு சான்சஸ் இருந்துச்சு வர்றதுக்கான சான்ஸ். பட் இங்கே வந்து ஒரு சான்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க வந்து எஸ் அவங்களோட ஃபீலிங்ஸ் எதுக்காகவும் வந்து அவங்களோட ப்ரைட் அண்ட் அவங்க ஈகோ அதெல்லாம் விட்டு கொடுத்து உங்ககிட்ட வர்ற மாதிரி அவங்க இல்லை. ஓகேவா? யாராக இருந்தாலும் இருக்கட்டும், எக்ஸ் பார்ட்னர், ஃப்ரெண்ட் யாராக இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களோட ஈகோ, அவங்களோட பதவி அதிகாரம் தெரியுது. அவங்களோட ஒரு ரிச்சான ஒரு பர்சனாக இருக்கலாம், ஒரு பதவி அதிகாரம், ஈகோ, ப்ரைட் அதுதெல்லாம் எனக்கு தெரியுது. நான் அதெல்லாம் விட்டுக்கிட்டு நான் அவங்ககிட்ட வர மாட்டேன், எனக்கும் ஒரு ஈகோ இருக்குங்கிற மாதிரி தான் அவங்க பர்சன் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து pile டூ டார்க் பென்னுக்கான ஒரு பதிவு. உங்கள் பர்சன் வருவாங்களா, திரும்பி வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவங்க வந்து அவங்களோட அந்த ஈகோ தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட அதிகாரம், ஈகோ, அவங்களோட அந்த சம்திங் அந்த விஷயத்த அவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை விட்டுட்டு அவங்க வர்ற மாதிரி இல்லை. ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்தது pile மூணு பிங்க் கலர் பென் செலக்ட் பண்ணவங்களோட ரீடிங். உங்கள் பர்சன் வந்து வருவாங்களா மாட்டாங்களாங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ரீகன்சில் பண்ணுவாங்களா இல்லையா, யாராக வேணாலும் இருக்கட்டும், ஃப்ரெண்ட், எக்ஸ் பார்ட்னர், ஹூஎவர், யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டு அவங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். Okay, no. Pile three pink colour pen எடுத்தவங்க உங்கள் பர்சன் வந்து வருவாங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா நோ, இப்போதைக்கு அவங்க வர்ற மாதிரி இல்லை. நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கிறது தெளிவாக தெரியுது. இது ஒரு ஃபீமேல் பேச பர்சன் மாதிரி தெரியுது. ரொம்பவே நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது யாராக வேணா இருக்கட்டும், ஒரு மதராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி ஒய்ஃபாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு எக்ஸ், நீங்கள் வந்து ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் வந்து ஓகே பட் வந்து உங்கள் பர்சன் வந்து இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அவங்க வந்து அவங்களோட எதையும் இழக்க விரும்பலை. எதா எல்லாமே ப்ரைடு, ஈகோ, அதாவது இது வரைக்குமே வந்து நீங்கள் தான் அன்பை கொடுத்துருந்துருப்பீங்க. அவங்க வந்து நீங்கள் எஃபெக்ட் போட்டிருப்பீங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, லவ்வாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று நீங்கள் நிறைய எஃபெக்ட் போட்டிருப்பீங்க. ஆனால் உங்கள் பர்சன் வந்து வாங்க மட்டும் தான் செஞ்சுருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கனெக்ஷன் இல்லாமல் இருக்கலாம், உங்கள்கிட்ட ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஸோ அதனால நீங்கள் ரொம்பவே வருத்தப்படுறீங்க. ஆனால் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் பர்சன் வந்து எந்த ஒரு ஃபீலிங்ஸும் உங்ககிட்ட ச கொடுக்குற மாதிரி அவங்க இல்லை. அவங்க வந்து நோ, என்னோட நான் எதையும் கொடுக்குற மாதிரி இல்லை. என்னோடய ஈகோ, என்னோடய அன்பு, ஸோ என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதையும் விட்டு உங்ககிட்ட நான் வந்து பேசுகிற மாதிரி நான் இல்லை. இப்போதைக்கு நான் வந்து வர்ற மாதிரி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நோ, இப்போதைக்கு வந்து உங்கள் பர்சன் வருவாங்களா இல்லையான்னு கேட்டிங்கன்னா நோன்னு தான் சொல்ல முடியும். அவங்க வந்து அவங்களோட விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வேறு எதையுமே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இல்லை. உங்களை உங்ககிட்ட வரவோ இல்லை வேறு ஏதாவது கான்வர்சேஷன் பண்ணவோ உங்ககிட்ட வந்து பேசவோ ரீகன்சில் பண்ணவோ அந்த மாதிரியான இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து இப்போதைக்கு அவங்களோட விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்க எதுக்காகவும் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் வந்து ஃபீலிங்ஸை வந்து இழக்கிற மாதிரி இல்லை. அண்ட் ப்ரைடு, ஈகோ இது எதையுமே அவங்க விட்டு தர்ற மாதிரி இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து pile B sorry pile C வந்து உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வருவாங்களா, வந்து ரீகன்சில் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா நோ, இப்போதைக்கு இல்லை. உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பெரிய சண்டையே நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்க இப்போதைக்கு அவங்க இன்னும் வரமாட்டேன், என்னோடய ஃபீலிங்ஸை நான் காட்ட மாட்டேன், நான் எதையும் உனக்கு கொடுக்க மாட்டேங்கிற மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு அவங்க அவங்க நோ வரமாட்டாங்க. Pile சி பிங்க் கலர் பெண்ணை செலக்ட் பண்ணவங்களோட ரீடிங் வந்து இதுதான். அவங்க பர்சன் வருவாங்களா இல்லையான்னு கேட்டால் நோ, இப்போதைக்கு நோன்னு தான் சொல்ல முடியும். ஓகேவா? pile ஏ மட்டும்தான் ஒரு எஸ்க்கான ஒரு ஆப் ஆப்ஷன் இருந்துச்சு. வேறு ரெண்டு பைலுக்குமே வந்து ஆப்ஷன் இல்லை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ரீடிங். உங்கள் பர்சன் வந்து திரும்பி உங்ககிட்ட பேசுவாங்களா இல்லையாங்கிறதுக்கான ஒரு ரீடிங். ஓகேவா? Take care, bye.